இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். கேரக்டர்ஸ் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே நாம் சங்கீதம் முப்பத்தி எட்டை தியானித்து கொண்டு இருக்கிறோம். இந்த நாளிலும் சங்கீதத்தின் இரண்டாவது பிரிவாக கர்த்தர் மீதான நம்பிக்கையின் பிரகாசம் என்ற ஒரு தலைப்பிலே நாம் சங்கீதம் முப்பத்தி எட்டு, பதினைந்து, பதினாறு, பதினேழு, இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு ஆகிய வசனங்களை நாம் தியானிக்கப் போகிறோம். இந்த இரண்டாவது பிரிவிலே முதலாவதாக சங்கீதம் பதினைந்து மற்றும் பதினாறை நாம் தியானிக்கின்ற பொழுது, விண்ணப்பத்தை கேட்கும் ஆண்டவர், விண்ணப்பத்தை கேட்பவரே என்று வசனம் சொல்லுகிறது. எனவேதான் சங்கீதக்காரன் சொல்லுகிறார், விண்ணப்பத்தை கேட்கும் ஆண்டவர். ஒருவேளை நான் மிகவும் என் எதிரிகளால் சூழப்பட்டிருக்கிறேன் என்று சொல்லி, என்னால் ஒன்றும் செய்ய முடியவில்லை என்று சொல்லி சங்கீதக்காரன் இந்த பதினைந்து மற்றும் பதினாறு வசனங்களை ஆரம்பிக்கிறார். ஆகையால் உமக்கு காத்திருக்கிறேன், எனக்கு மறு உத்தரவு கொடுப்பீர். என்னால் ஒன்றும் முடியவில்லை, நான் மிகவும் பலவீனப்பட்டு போனேன், நான் மிகவும் சோர்ந்து போனேன், ஐயோ என் எலும்புகள்லாம் நடுங்குகிறது என்று சொல்லி, ஆகையால் நான் உமக்கு காத்திருக்கிறேன், எனக்கு உத்தரவு கொடுப்பீர். என் நிமித்தம் அவர்கள் சந்தோஷப்பட வேண்டாம், ஐயோ என்னை தூஷிப்பார்களே என்று சொல்லி ஆண்டவரை நோக்கி நம்பிக்கையோடு வேண்டிக் கொள்ளுகிற ஒரு வார்த்தையை நாம் இங்கே வாசிக்கிறோம். இரண்டாவது பிரிவிலே இரண்டாவதாக வசனம் பதினேழில் இருந்து இருபது வரைக்கும் நாம் பார்க்கின்ற பொழுது, நான் உம்மது பாதுகாப்பில் விழுவேனாக. நான் பாதுகாப்பற்ற ஒரு நிலைமையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். என்னை சுற்றிலும் சத்துருக்கள் காணப்படுகிறார்கள், என் நண்பர்கள் எனக்கு எதிராய் மாறிவிட்டார்கள் என்று சொல்லுகிற ஒரு பகுதியை நாம் இங்கே வாசிக்க முடியும். நான் தடுமாறுகிறேன், என் துக்கம் மகா கூடியது. யோபுவின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் மூன்றாம் வார்த்தையில் என் துக்கம் சொல்லி முடியாது என்று சொல்லுகிறார். யோபு பக்தன் சரீர பலவீனத்தோடு கூட காணப்பட்ட பொழுது எல்லாவற்றையும் இழந்து பற்கள் நிறைந்த சரீரத்தோடு கூட காணப்பட்ட பொழுது, ஐயோ என் துக்கம் சொல்லி முடியாது என்று சொல்லுகிறார். சங்கீதக்காரனும் என் துக்கம் மகா கொடியது என்று சொல்லுகிறார். என் அக்கிரமத்தை அறிக்கையிட்டு என் பாவத்தின் நிமித்தம் விசாரப்படுகிறேன். ஒருவேளை நான் பாவம் செய்தபடியினாலே, நான் அக்கிரமம் செய்தபடியினாலே நான் மிகவும் விசாரப்படுகிறேன். என் சத்துருக்கள் நன்றாயிருக்கிறார்கள், அவர்கள் நினைப்பதற்கு மேலாக நடந்து கொண்டிருக்கிறது, அவர்கள் பெருகி இருக்கிறார்கள், அவர்களை பொறுத்த மட்டிலே தீங்கு செய்கிறவர்கள் என்று சொல்லி, ஆண்டவரே நான் உம்முடைய கையிலே விழுந்து விடுகிறேன், அல்லது உம்முடைய சார்பிலே நான் விழுந்து விடுகிறேன், உம்முடைய பாதுகாப்பு எனக்கு வேண்டும் என்று கதறுகிறார். கடைசியாக இந்த இரண்டாம் பிரிவு மூன்றாவதாக சங்கீதம் இருபத் முப்பத்தெட்டு வசனங்கள் இருபத்தொன்று இருபத்தி ரெண்டை நாம் வாசிக்கின்ற பொழுது ஆண்டவரிடம் வேண்டுகோள் விடுகிறார். கர்த்தாவே என்னை கைவிடாதேயும், எனக்கு ஏன் தூரமாயிருக்கிறீர் என்று சொல்லி படுகின்ற பாடுகளிலே ஆண்டவரை நோக்கி கதறுகிறார். எனக்கு உதவி செய்ய தீவிரமாய் வாரும் என்று ஒரு அழைப்பை கொடுப்பதை நாம் இந்த பகுதியிலே தெளிவாய் வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, ஒருவேளை உன்னுடைய சூழ்நிலை இதுவாய் காணப்படலாம். எப்பக்கமும் நீ நெருக்கப்பட்டு கொண்டிருக்கலாம். அல்லது உன்னுடைய சரீர பலவீனத்து நிமித்தமாய் புண்கள் நாற்றம் எடுத்து நீ என் துக்கம் சொல்லி முடியாது என்று சொல்லி புலம்பிக் கொண்டிருக்கிற ஒரு நபராய் காணப்படலாம். நெடுநாள் வியாதி உன்னை ஒருவேளை மிகவும் சோர்வடைய செய்திருக்கலாம். ஆனால் எல்லாவற்றின் நிமித்தம் என் சத்துருக்கள் அல்லது எனக்கு அருகாமையில் உள்ளவர்கள் என்னை தூசிக்கிறார்களே, இவன் என்ன பாவம் செய்தானோ என்று சொல்லி என்னை குறித்து பேசிக் கொள்ளுகிறார்களே என்று சொல்லி நீ எண்ணலாம். ஆனால் இவை எல்லாவற்றிலும் ஆண்டவரை சார்ந்து இருக்கின்ற பொழுது ஆண்டவர் துக்கத்திலிருந்து விடுதலை கொடுக்கிறார். சரீர பலவீனத்திலிருந்து பெரிய அற்புதங்களை செய்து அதிசயங்களை காண பண்ணுகிறார். எதிரிகளை மேற்கொள்ளும்படியான சத்துவத்தை ஆண்டவர் கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். விசுவாச வாழ்க்கையிலே நான் கர்த்தராகிய ஆண்டவரை பார்த்து அமர்ந்திருக்கிறேனா? சூழ்நிலை எதுவாயும் இருக்கலாம், சூழ்நிலை எதுவாயும் இருக்கலாம். ஆனால் என்னுடைய சூழ்நிலைக்குள் ஒருவர் என்னோடு கூட இருக்கிறார் என்ற நம்பிக்கை நமக்கு காணப்படுகிறதா? அவர் என்னுடைய சூழ்நிலையை மேற்கொள்ளக்கூடிய சத்துவத்தை எனக்கு கொடுக்கிறார் என்ற விசுவாசம் காணப்படுகிறதா? அப்படி காணப்படுகின்ற பொழுது ஆண்டவர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள் என்ற வார்த்தை உங்களுக்குள்ளே பலமாய் வந்து நிறைவேறும். ஆண்டவர் தாமே உங்களை பலப்படுத்துவாராக. உங்கள் நம்பிக்கை அவர் மீது பலமாய் காணப்படட்டும். கர்த்தரை நம்புகிறவர்களை ஒருபோதும் கைவிட மாட்டார். ஆண்டவர் உங்களை பலமாய் நடத்துவாராக. ஆமீன், ஆமீன்.